ஐடி நிறுவனங்கள் நிறைந்த பெங்களூருவில் ஹோட்டல்கள் மற்றும் கிளப்புகளில் இரவு நேர பார்ட்டிகளில் போதைப்பொருள் நடமாட்டம் உள்ளது என்பது புகார். எனவே அங்கு போலீஸ் கண்காணிப்பு மற்றும் அதிரடி சோதனை நீடிக்கிறது. அதனால் உஷாரடைந்த கும்பல் கர்நாடகா தமிழ்நாடு எல்லையை ஒட்டிய பண்ணை வீடுகளை தேர்வு செய்து அங்கு நடத்தப்பட்ட பார்ட்டிகளும் சர்ச்சையில் முடிந்தன. ஐடி பணியாளர்கள், இளைஞர்கள், கல்லூரி மாணவர்களை ஒரே இடத்தில் சந்திக்க வைத்து சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதை தொழிலாக கொண்ட கும்பல் இப்போது மாற்று வழிகளை கையாள்கின்றனர். பெங்களூருவுக்கு மிக அருகில் உள்ள தமிழ்நாடு எல்லைக்குள் ஊடுருவும் அவர்கள் தென்னந்தோப்பை குத்தகைக்கு எடுத்தவர்கள் போன்று நடித்து அவற்றை இரவு நேர கிளப்பாக மாற்றி விடுவது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. தமிழக கர்நாடக எல்லையான கக்கனூர் சோதனைச் சாவடியில் பேரிகை போலீசார் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு வாகன தணிக்கை மேற்கொண்டனர். அப்போது கர்நாடக மாநிலத்திலிருந்து தமிழ்நாடு நோக்கி வந்த கார்களை நிறுத்தி சோதனை மேற்கொள்ள முயற்சித்தனர். அப்போது கார்கள் நிற்காமல் மின்னல் வேகத்தில் பாகலூரை நோக்கி சென்றது. போலீசார் கார்களை துரத்தி சென்றனர். இரு கார்களும் பேரிகை அருகே முதுகுருக்கி கிராமத்தின் அருகில் உள்ள தென்னந்தோப்புக்குள் நுழைந்தது. அங்கு சென்ற போலீசாருக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. டிஜே சவுண்டுடன் நடன நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், இளம் பெண்கள் அரைகுறை ஆடையுடன் போதையில் தள்ளாடி கொண்டிருந்தனர். கல்லூரி மாணவர்கள் மற்றும் மென்பொருள் நிறுவன ஊழியர்கள் பங்கேற்றிருப்பதும் தெரியவந்தது.
என்ன நடந்தது இங்க?
அந்த ரே ரேவ் பார்ட்டி மாதிரி சார். அது ஒரு டூ ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் அதான் ரைட் பண்ணியிருக்காரு. அவரும் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு சார்.
தென்னந்தோப்புக்குள் மின் ஒளி அமைக்கப்பட்டு டூரிஸ்ட் டென்ட்டுகள் போடப்பட்டிருந்தது. ஆங்காங்கே விலை உயர்ந்த மதுபான பாட்டில்கள், கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்கள், சிப்ஸ் பாக்கெட்டுகள் சிதறி கிடந்தன. மேலும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஜீப்பில் ஹிந்து அமைப்பு கொடி கட்டப்பட்டிருந்தது. காரில் தப்பி அங்கு பதுங்கிய மூவரை போலீசார் சுற்றி வளைத்து பிடித்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பெங்களூரு ஜே பி நகரை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயது பாலாஜி, பீகாரை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயது ரஜினீஷ்குமார், கோவையை சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயது இக்னேஸ் லாரன்ஸ் என அடையாளம் காணப்பட்டனர். அவர்களை பேரிகை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து விலை உயர்ந்த போதைப் பொருட்கள், உயர் ரக கர்நாடக மதுபானங்களை பறிமுதல் செய்தனர். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்திய இரு கார்களையும் பறிமுதல் செய்தனர்.
நாலு ஏக்கர் தோட்டம் வந்து ஒரு லீஸ் கொடுத்தேன் சார். ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறேன், நான் அப்பப்போ வந்து கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன்னு கொடுத்துருந்தேன் சார். அவர் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எந்த எதுவுமே பண்ணாமல் இருந்தார். அப்புறம் ஒரு மூணு மாதம் எதுவும் அப்பப்போ கொஞ்சம் பார்ட்டி பண்ணிட்டு இருந்தார். ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி. நான் என்னன்னு கேட்டேன். சும்மா ஃபேமிலி நம்ம ஃபேமிலி அஞ்சாறு ஃபேமிலி வந்து போகிறேங்க சொன்னார். நான் வந்து அது எத்தனை பண்ணாங்க இருந்தேன்னா இப்போ பெர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன் சார். ஒரு வாட்டி பெருக்கி போய் ஃபஸ்ட்டே ஒரு வாட்டி வார்னிங் வந்து கொடுத்துட்டு போயிருந்தார். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது. நான் அப்போ தான் சொன்னேன், இந்த மாதிரி இது பண்ணுங்க சார், இப்போ எதனா பண்ணுங்க, பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுங்க சொன்னேன். நேற்று எந்த சம் நடந்து நான் வந்த ஊரில் இல்லை, எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது சார்.
பெங்களூருவில் இரவு நேர பார்ட்டிகளில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்க போலீஸ் ரெய்டு கடுமையாக்கி உள்ளதால் தமிழ்நாடு கர்நாடக எல்லையில் தென்னந்தோப்புகளை குத்தகைக்கு எடுத்து அவற்றை கிளப்பாக மாற்றி இரவு நேர விருந்து என்ற பெயரில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடுவது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.